Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிகளுக்கு போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேத்துக்கு பாத்தீங்கன்னா நமது அறிக்கை சைக்கோ என்று அழைக்கப்படும், அதாவது அன்பாலே அழைக்கப்படும் திரு vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அது என்ன அறிக்கைன்னு பாத்தீங்கன்னா, ராஜராஜ சோழனை வந்து நீங்க கொண்டாடுறீங்களே, நீங்க மோடி எல்லாம் எதுக்கு இங்க வந்தாரு, இது பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. சரி, நீ வந்து பிஜேபி விமர்சனம் பண்ணிட்டு போ, அதுல நடுவுல ஏன் திமுக விமர்சனம் பண்றீங்க? vijay சார் பிஜேபியை லைட்டா தொட்டுக்கிற மாதிரி தொட்டுட்டு திமுக வந்து ஸ்ட்ராங்கா விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? கேட்டா வந்து ரெண்டு பேரும் வந்து மறைமுக கூட்டணி நிக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. அது திமுக வந்து பிஜேபி விமர்சனம் பண்ணாத மாதிரியே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆக்சுவலா நான் ஒண்ணு கேட்கணும் சார், அது ராஜராஜ சோழனை பத்தி எல்லாம் பேசுறீங்க, ராஜராஜ சோழனை பத்தி வரலாறு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு வரலாறு தெரிஞ்சா கொஞ்சம் வரலாறு அப்படியே போடுங்க பார்க்கலாம். எவனோ ஒருத்தர் எழுதி கொடுத்ததுக்கு வந்து காப்பி பேஸ்ட் போட்டீங்க. கேட்ட ராஜராஜ சோழன் மிகப்பெரிய மாமன்னரா இருந்தாரு, அவருக்கு என்ன தமிழ்நாட்டுல பண்ணீங்கன்னு கேக்குறீங்களே. ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. 1972ஆம் ஆண்டு தஞ்சையில முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சிலையை வந்து திறந்து வச்சிருக்காரு.
ராஜராஜனுடைய 1000 ஆண்டு விழாவினை அவர் கட்டிய அற்புத இந்த கோயிலை பின்னணியாக வைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்ற வண்ணம் பல கலை நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் இவைகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
என்ன சிலை? ராஜராஜ சோழனோட சிலை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு வரலாறுலாம் தெரியாம ஆனாவனா வந்து திமுக வந்து என்ன பண்ணுச்சு தமிழ்நாட்டுக்கு, பழைய வரலாறுலாம் என்ன, இதெல்லாம் வந்து நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியை தெரிஞ்சுன்னுவாங்க சார். ஹிஸ்டரியை தெரியாம நீங்க பேசக்கூடாது. நீங்க ஆனாவனா இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, என்ன சொல்றீங்க? பிஜேபி வந்து திமுக வந்து இணக்கம், அந்த கதையெல்லாம் கிடையவே கிடையாதுன்றது பிஜேபி எதிர்க்காத மாதிரி நீங்க பேசுறீங்களே. இப்ப நான் சொல்றேன், நீட் நீக்க சட்டம் மாணவர்கள் உயிர் காப்பதற்காக சட்டம் கொண்டு வந்தது யாரு? தேசிய கொள்கைக்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவித்தது யாரு? தமிழ்நாடு ஏற்க மறுத்த தனி கொள்கை திட்டத்தை வந்து CAA NRC தீர்மானம் எதிர்ப்பு சட்டமன்ற தீர்மானம் கொண்டு வந்தது யாரு? மதவாத அரசியல் தகர்த்ததில் காவேரி உரிமை போராட்டம், பாஜக அரசின் மீதான தெளிவான சட்டப்பேரவை தீர்மானங்கள் போட்டது யாரு? திமுக தான். அப்புறம் இடி, சிபிஐ, ஐடி அதிகார வரம்பு மீறல்கள் கண்டனத்தை தெரிவித்தது யாரு? மத்திய அரசு உள்நோக்கங்களை வந்து சுட சுட வெளிப்படுத்தினது யாரு? இந்தி சமஸ்கிருதம் திணிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தது யாரு? எல்லாமே திமுக தாங்க. அப்புறம் இந்தியா கூட்டணியில வந்து முக்கிய பங்கு பாஜகவுக்கு மாற்றாக தேசிய ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைத்தது, சனாதன பாசிசத்துக்கு எதிராக நின்றது யாரு? திமுக தான். அந்த அடிமைத்தனத்தை விரட்டி அடிச்சது யாரு? திமுக தான். அப்புறம் இந்திய கூட்டணியில் முக்கிய பங்கு பாஜகவுக்கு மாற்றாக தேசிய ஜனநாயக சக்திகளை ஒன்றிணைத்து சனாதன பாசிசத்துக்கு எதிராக திரண்டு போராட்டம் பண்ணது யாரு? திமுக தான். vijay சார், திமுக சட்டமும் பேசியிருக்கு, களமும் பேசியிருக்கு. திமுக அரசு பாஜகவின் அரசியல் சிந்தனைகளுக்கும் திட்டங்களுக்கும் கல்வி, மொழி, சமுதாயம், அரசியல் அதிகாரங்கள் என அனைத்து தளங்களிலும் தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. நீங்களா எங்க சார் போனீங்க? விஜய் சார், உங்க இஷ்டத்துக்கு வந்து உங்க அரசியல் ஆதாயத்துக்கெல்லாம் நீங்க இஷ்டத்துக்குலாம் பேசக்கூடாது. திமுக தான் வந்து தைரியமா வந்து எதிர்க்குது. இப்போ வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர விடாம இருக்கிறது காரணம் யாரு? திமுக தானே, பிஜேபிய. இது தெரியுமா தெரியாதா? சும்மா உங்க அரசியலுக்காக இஷ்டத்துக்குலாம் நீங்க அளந்து விடாதீங்க சார். ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நாங்களும் யோசிச்சு பார்த்தோம்னா அதை ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்தாரு, அதை மறந்துட்டோம் மறந்து யோசிச்சு பார்த்தா டக்குன்னு வந்து ஆட்டோமேட்டிக்கா பார்த்தா சோசியல் மீடியால போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல என்ன தெரியுமா நீங்க சொல்லியிருக்கிறீங்க, ஊழலை ஒழிக்கிறதுக்காக பிஜேபிக்கு பண்ற விஷயங்களை வந்து சப்போர்ட் பண்ணி நீங்க பேட்டி கொடுத்துருக்கீங்க. இந்த பண மதிப்பிழப்பு வந்து கொண்டு வந்தது சூப்பரான திட்டம். ஒரு நல்ல விஷயம் வந்து நிறைவேறணும்னா வந்து பல பாதிப்புகள் தான் வரும், அதுல நம்ம பொறுத்துக்கு தான் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க பேட்டி கொடுக்குறீங்க சார். எதுக்கு? பிஜேபிக்கு.
கண்டிப்பாக இது வந்து உண்மையிலேயே நம்ம நாட்டுக்கு ஒரு தேவையான ஒரு துணிச்சலான வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சி தான். கண்டிப்பாக இது நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை வளர்த்து விடும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு நோக்கம் பெருசாக இருக்கும்போது அதுக்கான பாதிப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
சரி, ஆதரவு தெரிவிச்சீங்களே, எல்லாமே வந்து ஊழலை ஒழிச்சிட்டாங்களா? இந்த பண மதிப்பிழப்பால என்ன ஆச்சு தெரியுமா? சாதாரண பாமர மக்கள் கஷ்டப்பட்டாங்க. எத்தனை பேர் இறந்து போனாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த ஏடிஎம்ல லைன்ல நிக்கிறதுக்காக எத்தனை பேர் மிதிப்பட்டு இறந்து போனாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கெல்லாம் அப்பெல்லாம் எங்க சார் போனீங்க? இப்ப என்னமோ வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்கு பிறந்து வந்த மாதிரியே பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்களே. இந்த வீடியோ பாக்குற அப்படியே பச்சை புள்ள மாதிரி பேசுறீங்க சார் பிஜேபிக்கு முட்டு கொடுத்து. இப்ப சொல்லுங்க, திமுக வந்து முட்டு கொடுக்குதா இல்ல நீங்க முட்டு கொடுக்குறீங்களா? பண மதிப்பிழப்பு பாத்தீங்கன்னா எதிர்த்து திமுகங்க. எப்ப அந்த எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மக்கள், சாதாரண மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. உங்களை மாதிரி ஆளுங்களா நீங்க நிறைய நீங்க பணம் வச்சிருக்கீங்க, நீங்க எப்படி வேணா பணத்தை மாத்தி வந்து செலவு பண்ணுவீங்க. பட் ஆனா பாமர மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? யாரு கஷ்டப்பட்டது? அதனால என்ன சொல்றேன்னா, நீங்க யாரு, உங்க அஜெண்டா என்னன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கோம். தமிழ்நாடு மக்கள் வந்து எல்லாம் உஷாராயிட்டாங்க. நீங்க எதுக்கு நீங்க தனியா நிக்கிறீங்க, நீங்க எதுக்கு திமுக மட்டும் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும் சார். ஓட்டை பிரிக்கிறது மட்டும் தான் உங்க வேலையா ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க. அந்த வேலையை நீங்க பாக்குறதும் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தயவு செய்து இந்த மாதிரி தெரியாம அறிக்கைலாம் விடாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம டோராவின் பயணங்கள் மாதிரி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப பயணம் பண்ணி மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காரு. அதாவது தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எதோ வந்து பேசிட்டு இருக்காரு. நான் ஒண்ணு ஒட்டுனா பொறுத்துப்பேன், எப்படிப்பா இந்த கரண்ட் பில்லு ஏத்துறதுக்கான வந்து காரணம் முக்கிய திமுக மேல போடுறீங்களே பழி. எத்தனை காலம் தான் ஊரை ஏமாத்துவீங்க? எல்லாம் படிச்சுட்டாங்க. இந்த உதய் மின் திட்டம் ஒண்ணு இருக்கு தெரியுமா? அதுக்கு கையெழுத்து போட்டது யாரு?
எப்ப கையெழுத்து போட்டீங்க? 2017ஆம் ஆண்டு கையெழுத்து போட்டிருக்கீங்க. அப்ப யாரோட ஆட்சி இருந்துச்சு? நீங்க தானே இருந்தீங்க, நீங்க தானே கையெழுத்து போட்டீங்க. உங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தானே போட்டாரு. உங்களுக்கு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எல்லாமே சேர்ந்தானே போய் போட்டு விட்டீங்க. இதை வந்து எதிர்த்தது ஜெயலலிதா, உங்களுடைய முதலமைச்சர், உங்களுடைய அம்மான்னு சொல்றீங்களே, அவங்க எதிர்த்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? பிஜேபி கூட சேர்ந்துக்கின்னு இந்த தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்காக உதய் மின் திட்டத்துல நீங்க என்ன கையெழுத்து போட்டது? கையெழுத்து போட்டு வந்து இப்ப வந்து ஐயோ கரண்ட் பில் ஏத்திடுறாங்க, எனக்கு வந்து 12,000 கரண்ட் பில் வருது, இந்த பாமர மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த திமுக அரசு என்ன இது, இது என்ன பேச்சு இது? கையெழுத்து நீ தானே போட்ட உதய் மின் திட்டத்துல. உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டா எல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க ஏத்துனா ஏத்துவாங்க, இறக்குனா இறக்குவாங்கப்பா. இது இங்க மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட்லயும் இதுதான். இதை வந்து நீங்க வந்து மடை மாற்றத்துக்காக என்ன நீங்க பண்ண தப்பு மறைக்கிறதுக்காக திமுக தான் காரணம், திமுக காரணம், திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்களே, கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாம் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. பொய் சொல்லுங்க, ஆதாரத்தோட சொல்லுங்க, முடிஞ்சா திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு காட்டுங்க, யாரு கையெழுத்து போடன்னு காட்டுங்க. திமுக கடுமையா எதிர்த்துச்சு இந்த திட்டம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க கையெழுத்து போட்டு வந்துட்டீங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் கொண்டு வந்தது அதிமுக தானே. கரண்ட் பில்லு இது தெரியாம இந்த தவெக தற்கொலை பசங்க வந்து இஷ்டத்துக்கு திமுக தான் காரணம், கரண்ட் பில்ல கம்மி பண்றேன்னாங்க. ஏம்பா கரண்ட் பில்லு கம்மி பண்றேன்னு சொன்னாங்க, நீட்டை ஒழிக்கணும்னு சொன்னாங்க. எதுக்கு, எப்படி? மேல இருக்கிற ஆட்சி ஒழிஞ்சிச்சுன்னா, அதாவது இப்போ வந்து எலெக்ஷன்ல 2024 ஆண்டு நடந்த எலெக்ஷன்ல இந்த பிஜேபி தோத்து வேற ஆட்சி அமைச்சுன்னா கண்டிப்பா உடனடியாக முதல் கையெழுத்து அதான் நடந்திருக்கும். நடக்கலையே. இவங்க என்ன இப்போ இதெல்லாம் வந்து தமிழ்நாடு புல் பழி வந்து திமுக மேல போடணும், இவங்க வந்து பிஜேபி கிட்ட வந்து தமிழ்நாட்டை தாரவாத்து கொடுக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி பொய் பரப்புரை எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த தவெக தற்கூரி பாய்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்வே எடுக்க போயிருக்காங்க. அதாவது யாரு அடுத்த முதலமைச்சர், அதாவது இவங்க ஒரு ஒரு பிரேம் ஒன்று செட் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. இப்போ அதாவது மக்கள் விரும்பும் முதலமைச்சர் உங்கள் விஜய்ன்னு சொல்லிட்டு ஒன்னு செட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா கொண்டு போயிட்டு ஒரு 4 போட்டோ வச்சுக்கிறாங்க. மேல வந்து விஜயா, இரண்டாவது பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலினா, மூணாவது வந்து எடப்பாடி பழனிசாமியா, நாலாவது பாத்தீங்கன்னா இவர் நம்ம சீமானா. இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட காட்டுறாங்களா. அப்ப காட்டும் போது என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற பாமகவினர் சேர்ந்து வந்து புடிச்சி கலாய் கலாய் கலாய்ச்சி விட்டுக்கிறாங்க. அவங்க கேட்ட கேள்வி நச்சு கேள்வி, ஏம்பா நீ என்ன தைரியத்துலப்பா வந்து விஜய் வந்து முன்னாடி போட்டு வச்சிருக்க, விஜய் வந்து எந்த எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்காரு, எவ்வளவு பலத்தை காட்டியிருக்காரு, சும்மா ஒரு கூட்டத்தை கூட்டினா எப்படி வந்து நீ வந்து பிரேம் பண்றீங்களா, அதுக்கு டிவிக்குல இருந்து இந்த மாதிரி எல்லாம் வேலையை பாக்குறீங்க, நேர்மையா சர்வேன்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிச்சுக்கிறாங்க. அது எப்படி வந்து சிஎம் போட்டோ வந்து இரண்டாவது போடுவ, விஜய் போட்டோ ஏன் மேல போட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி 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 கேட்டுக்கிறாங்க. அதே போல அவங்க தலைவர் anbumani போட்டோவும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு மாட்டின்னு முடிச்சுக்கின்னு ஐயோ அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கதறின்னு ஓடிக்குதுங்க. எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த சீப்பான வேலை? இங்க பாருங்க, இந்த வீடியோ நீங்களே பாருங்களேன்.
புரியுதுங்களா?
விஜய்க்கு ஆதரவாகவே இந்த சர்வேயை நீங்கள் எடுத்து வருகிறீர்கள். யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது என்றார்.
நீங்க செஞ்சதே தப்புங்க.
இது வரைக்கும்.
இல்ல நீங்க செஞ்சதே தப்புங்க.
அவங்களுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்ல.
நீங்க ஒண்ணு சிஎம்ஏயாவது மேல போட்டிருக்கணும். இது என்னைக்கு வந்தவர் இவரு?
இவர் சிஎம் மேல படத்தை போடுங்க, இருக்கிற எல்லா தலைவரும் போடுங்க, அதாங்க கணக்கு.
என்ன இது கணக்கு இது? இல்ல இது என்ன கணக்கு? ஏங்க எப்ப அப்ப நீங்க என்ன டிவிக்காவா?
நாங்க கேட்டு இப்போ போட்டவங்க யார்கிட்டயாவது வந்து சரி, இதுல படமே எப்படி பண்ணுவாங்க?
நீங்க டிவிக்காவா? நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க டிவிக்காவா? நீங்க யாருங்க?
இதுல படம் இதுல எப்படி தூக்கி பண்ணுவாங்க?
நீங்க யாருங்க தலைவர? நீங்க யாருங்க? விஜய் கட்சியா?
இப்ப என்கிட்ட கொடுக்குறீங்க,
பொதுவெல்லாம் இல்லையே.
பொதுவான எந்த சேனல் அதை சொல்லலாம்.
என்கிட்ட கொடுத்தா
அது எப்படி ஒரு சிஎம் அவமானப்படுத்துவ? பொதுன்னு எப்படி வந்துரும்?
பாத்தீங்களா? எதுக்கு இந்த அவமானம்? இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? ஆல்ரெடி பார்த்தோம்னா உங்க தலைவர் விஜயே வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருந்தார். நான் பார்த்தேன், அந்த டிவி நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்து சரியாவே போடல, எல்லாம் தவறு நடந்துக்குது, குளறுபடி நடந்துக்குது, இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எச்சரிக்கையை விடுத்திருந்தாரு. ஆனா இதுங்களுக்கு BLA 2 என்னன்னு சொல்லிட்டு தெரியாதே, பூத் கமிட்டி என்னன்னு தெரியாதே, எதுவுமே தெரியாம இஷ்டத்துக்கு ஊரெல்லாம் இப்ப பஞ்சாயத்து சண்டை. நேத்து கூட பாக்குற ஒரு ஊர்ல வந்து ஒரே பிரச்சனை, நீங்க யாரு கேட்டு நிர்வாகிகளை போடுவீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் போட்டு, அதாவது ரெண்டு கோஷ்டியா மூணு கோஷ்டியா நாலு கோஷ்டியான்னு தெரியல, இதுங்க இப்பவே சண்டை போட்டுதுங்க. கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் கூட ஆகல, இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு பஞ்சாயத்து. இதுல நம்பி தமிழ்நாடு கொடுத்தா என்ன நிலைமை ஆகும்? இதெல்லாம் ஏன் இந்த வேலை? நீங்களாம் வந்து எப்படி தெரியுமா இருப்பீங்க? அதாவது கடைசி வரைக்கும் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? இந்த வீடியோ நீங்க பாருங்க.
எம்ஜிஆர் எப்படி 10க்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு.
இந்த பையன் சொன்னார் பாத்தீங்களா, எம்ஜிஆர் எப்படி 10 ஜெயிச்சாரோ எங்க அண்ணன் வந்து எங்க தளபதி வந்து காப்பி குச்சி ஜெயிப்பாரு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரிதான் ஜெயிப்பீங்க. இப்படியே கனவு உலகத்துல, அதாவது அரசியல்ல தெரியாது, ஃபீல்ட்ல இறங்கி வேலை செய்யணும் தெரியாது, விஜய் வந்து காப்பி குச்சி ஜெயிக்க போறாராம், நம்ம பார்க்க தான் போறோம். இவங்க கட்சி வந்து எனக்கு தெரிஞ்சு 2026 எலெக்ஷனுக்கு நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாவே இப்ப அமைஞ்சிருக்கு.